Hi friends, welcome to Sathadhanush YouTube channel. Friends, இப்போ ஈவினிங் பால் கறக்கிறதுக்காக நம்ம ரோஜாவை அவுத்து விட்டு கட்டிட்டு இப்போ நம்ம வந்து பால் கறக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா மடியெல்லாம் கழுவிக்கலாம். ஏன்னா மாடு வந்து கீழே படுக்கும், மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போவோம், வைக்க போடுவோம், நிறைய இடத்துல மண்ணாகும், டஸ்ட்டு படியும். அதனால் நல்லா மடியெல்லாம் கழுவிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, அது வந்து லைட்டாக தொட்டு கறப்போம். நிறைய போட மாட்டோம், ரொம்ப லைட்டாக தான். நிறைய பேர் வந்து பாலோட நுர தொட்டு கறங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு மாடு கறக்கிறதுக்கு வந்து நுர தொட்டு கறந்தால் ஈஸியாக இருக்கும். ஒரு சில மாடுக்கெலாம் ரொம்ப ரஃப்பாக இருக்கும் காம்பு, அப்போ எண்ணெய் வச்சா தான் நம்மளால் கறக்க முடியும். ஏன்னா நம்ம அஞ்சு மாடு வச்சுருக்கோம், அஞ்சு மாடும் வந்து நுர தொட்டே கறக்கணும் அப்படின்னா லேட் ஆகும் ரொம்பவே. அதனால தான் விளக்கெண்ணையுமே எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து காட்டிலே வந்து ஆமணக்கு செடி இருக்கு இல்லையா, அது எங்கள் சைடில் வந்து கொட்டமுத்துன்னு சொல்லுவோம். அது வந்து பயிர் பண்ணி அந்த விதை இருக்கு இல்லையா, அந்த விதையை வந்து காய வச்சு அதுலேருந்து எண்ணெய் ஆட்டுவாங்க. அவங்கக்கிட்டே டைரெக்டாக வாங்கிக்குவோம், கடையெல்லாம் வாங்குறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சரி வாங்க நம்ம பால் கறக்கிற வேலையை வந்துட்டு பார்ப்போம். இப்போ வந்து ரோஜாக்கு வந்து பால் கொஞ்சம் குறைச்சாச்சு. ஏன்னா தவிடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, பில்லு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ரெண்டு காம்பு விட்டுட்டு இருந்தோம், அப்புறம் ஒரு காம்பு, இப்போ வந்து ஒரு அரை காம்பு பால் தான் விடுறோம். ஏன்னா நல்லா தவிடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கரெக்டான நேரத்துக்கு குறைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பால் டேஸ்ட்டு பிடிச்சிட்டு மேயவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பெரிய கன்னுட்டியோட அப்டேட் வந்து கேட்டிருந்தாரு. நான் இந்த மாடு கறந்துட்டு பெரிய கன்னுட்டி வந்து காமிக்கிறேன். அதெல்லாம் இப்போ தான் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துச்சு. அம்மா வந்து தவிடு போட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்துட்டு ரோசி மாடு ரொம்பவே சாதுவான மாடு. அதுவும் இல்லாமல் கண்ணுக்குட்டி வேறு இருக்கா, அதனால் ஃபஸ்ட்டே கறந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். கறந்துட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டோம்னா பால் குடிச்சிட்ருக்கோம். மீதி இருக்க மூணு மாடுக்கு நான் கறந்துட்டு அதுக்கப்புறமா போகும்போது கண்ணுக்குட்டியை பிடிச்சி கட்டிட்டு போயிடுவேன். இல்லைன்னா அடுத்த நாள் பாலையும் சேர்த்து குடிச்சிட்டு உடம்பு சரியில்லாமல் போயிடும் நம்ம ரோஜாக்கு. அதனால் எப்போவுமே எந்த மாட்டு கண்ணுக்குட்டி இருக்கோ அதுதான் ஃபஸ்ட்டு பால் கறப்போம். இப்போ இந்த மாடு பால் கறந்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஷீரோ வந்து பால் கறக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஷீரோ வந்து ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு, எப்படா பால் கறந்துட்டு விடுவாங்க, படுத்து தூங்கலாம் அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து ஏன் தொடர்ந்து வீடியோ போட மாட்டீங்க, ரொம்ப கேப் விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. வீடியோ போட்டோன்னா ரொம்ப வியூஸ் வந்து கம்மியாக போகுது, போடுறதுக்கான இந்த இன்ட்ரெஸ்ட்டே ரொம்ப கம்மியாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ போட்டு ஒரு அட்லீஸ்ட் போட்டோன்னே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வியூஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா போடுறதுக்கு நமக்கும் ஆசையாக இருக்கும். பார்க்குற யாருமே வந்து லைக் பண்ண மாட்டீங்க, அதனால நிறைய பேருக்கு வந்து வீடியோ வந்து ஷேர் ஆக மாட்டேங்குது. நீங்களும் கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா காலில் கயிறு மாட்டிக்கிச்சு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா காலே கட்டாயிடும். அதெல்லாம் பார்த்து எடுத்து விடணும். என் தம்பி வந்து எடுத்து விட்ருவான்.
இப்போ நம்ம சூசி வந்து பார்த்திங்கன்னா வைக்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ப்ரூசியும் சூசியும். பெரிய கன்னுட்டியோட அப்டேட் கேட்டிங்க இல்லையா, பாருங்கள். நம்ம நிலா பேபி எல்லோரும் வந்து தவிடு குடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பணும் அப்படின்னா அவங்க படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே பார்த்தீங்களா நம்ம ஜியா ஷீரோட பொண்ணு.
நம்ம லக்கியும் வாண்டும் பார்த்திங்கன்னா மேலே பால் மாடு கூட கட்டியிருக்கோம். இவங்க மூணு பேர்த்துக்கு தான் கீழே வந்து கட்டியிருக்கோம். நம்ம எப்பயுமே வந்து கவுரு வந்து நீட்டாக தான் விட்டு கட்டுவோம். குறுக்கி கட்டுற பழக்கமே நம்ம வீட்டில் வந்து இல்லை. இப்போ நான் வந்து ரோசி வந்து கறந்து முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போய் பாலை ஊற்றிட்டு வந்துட்டு நம்ம ரோஜா அவுத்து விட்டுறலாம். பாருங்கள் அவுத்து விட்றதுக்கு எவ்வளோ துள்ளிட்டு இருக்கா அப்படின்னு. அவுத்து விட்டுது இப்போ
ஃப்ரெண்ட்ஸ் அவள் வந்து பால் குடிக்க போயிட்டா ரோஜா. இப்போ நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து நெக்ஸ்ட்டு ஷீரோ தான் கறக்க போகிறேன். நம்ம செல்ல மாடு ஷீரோ பால் கறக்கலான்னு போனால் எங்கள் அக்கா பால் கறந்து முடிக்கிற வரைக்கும் கலாய்ச்சிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நானும் பிளாக் டிஷர்ட்டும் என் ஷீரோவும் ஃபுல்லாக பிளாக்காக இருக்காங்களாம். ரெண்டு பேரும் கருகருன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் என்னப்பா பண்ணுறது, ஏதோ ஒரு இது மேட்சிங் ஆயிடுச்சு பிளாக் அண்ட் பிளாக்ல. எங்கள் அக்காவுக்கு வந்து எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது எங்கள் அக்காவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. எனக்கு ஷீரோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிக்கிறதுனாலே எங்கள் அக்காவுக்கு வந்து கடுப்பாக இருக்கும். இருந்தாலும் நம்ம ஷீரோலாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு யார் யாருக்கு பிடிக்குமோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் அக்கா வெறுப்பேற்றுறதுக்காக நான் வந்து காமிக்கிறேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மடியெல்லாம் கழுவிட்டு எண்ணெய் வச்சுட்டு இப்போ பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம ஷீரோவோட பொண்ணு வந்து ஜியா சூசி ரெண்டு பேர் இருக்காங்க. சூசி போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பல மாதங்கள் ஆகிவிட்டன. அதனால் பால் வந்து நிறுத்தியாச்சு. இப்போ நம்ம ஷீரோ வந்து சனையாக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்துக்கு மேலே இருக்கும். இப்போ ஒரு காம்பு வந்து கறந்து முடிச்சிட்டேன். ரோஜா வந்து அவள் வேலையை பார்த்துட்டு இருக்கா. கண்ணுக்குட்டி பால் குடிக்கிறத பார்க்குறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. நம்ம ஷீரோ வந்து ஒரு ஒரு காம்பாக தான் ஃப்ரெண்ட்ஸ் க கறக்கவே முடியும். ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா, அதனால் ரெண்டு கையிலையும் பிடிச்சி கறக்கிறது கொஞ்சம் எனக்கு கஷ்டம். எங்கள் அப்பா இருந்தாருன்னா ரெண்டு கையிலையும் கறந்துடுவார் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் வந்து நிறைய காளான் வேட்டையே நடந்துச்சு. அந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்கல அப்படின்னா நான் வந்து லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஐ பட்டன்லேயும் கூட கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். நிறைய காளான் வந்து கிடச்சிருந்தது. ஆனால் நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் பார்க்கவே இல்லை, மிஸ் பண்ணிட்டாங்க. நீங்களும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நம்ம வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு விவசாய வீடியோவே பார்க்க மாட்றாங்க. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் அவங்களுக்கும் நம்ம வீடியோஸ்லாம் வந்து போய் ரீச் ஆகும்.
நம்ம ஷீரோட வால் முடி பார்த்திங்கன்னா எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள், கரு கருன்னு. ஒரு வெள்ளை முடி கூட இல்லாமல் இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், மனுஷ முடியோட சாஃப்டாக இருக்கும். நம்ம ஷீரோ முடியை பார்த்து எனக்கே பொறாம, ஏன்னா அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குது. ஆனால் அடித்தா செம்மையாக வலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்னெல்லாம் அடிக்க மாட்டாங்க, நல்ல பிள்ளை. சம்டைம்ஸ் நானும் வந்து அடி வாங்கியிருக்கேன். இப்போலாம் வந்து அடிக்கிறது இல்லை, செல்லம் கொடுத்ததுனால வந்துட்டு அதை மறந்துட்டாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாப்பாவை பார்க்கலாம். என்னடா பாப்பா க படுத்திருக்காங்களே, கண்ணுக்குட்டி போட போகிறாங்களா? நோ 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 நோ, அப்படிலாம் தப்பாக நினைக்கக்கூடாது. சும்மா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்களும் அப்படி தான் பல முறை ஏமாந்துருக்கோம். காலேஜ் விட்டு வரும்போதே எங்கள் அம்மா அங்கே பாரு நம்ம பாப்பா கண்ணுக்குட்டி போட்டிருக்கு பாரு அப்படின்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. இங்கே நம்ம ஜானு வந்து நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்த்தில் யார் வேணால் போடலாம், யார் ஃபஸ்ட்டு போடுறாங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஜானு அண்ட் பாப்பாவோட அப்டேட் சொல்லுங்கன்னு சொன்னீங்க. நீங்கள் கேட்டதுக்காக நான் வந்து அப்டேட் கொடுத்துட்டேன். இப்போ ஷீரோ கறந்து முடிச்சாச்சு இல்லையா, நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம பிளாக்கி பால் கறக்கலாம். பிளாக்கி வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் கண்ணுக்குட்டி போட்டிருந்தாங்க இல்லையா, அதனால கொஞ்சம் பால் கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் போட்டாங்க அப்படின்னா இன்னும் அதை விட அதிகமாக வரும். எப்போவுமே முதல் தடவை தலைச்சங்கன்று மாடு கண்ணுக்குட்டி போடுது அப்படின்னா பால் கம்மியாக வருது அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் அதோட சேர்த்து வரும். நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க நம்ம பாப்பா. இவங்களுக்கும் மடியெல்லாம் கழுவிட்டு நம்ம வந்து பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிளாக்கி கண்ணுக்குட்டி போட்ட வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, வேணா போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம பிளாக்கி கண்ணுக்குட்டி போடுறதுக்குள்ளே நமக்கு வந்து ஐயோ சோபா எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பிளாக்கி, அப்புறம் தான் கண்ணுக்குட்டியே போட்டாங்க. இங்கே பாருங்கள் வாளாலே அடிக்கிறாங்க. ஏம்மா உன்னை பற்றி தானே சொல்கிறேன், அதுக்கு எதுக்கு அடிக்கிறேன்னு கேட்டால் கொசு பறக்குதான் அதனால் அடிக்கிறாங்களாம். அப்பா வந்து இன்றைக்கி தான் வந்து அடிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அடித்தோடனே உடனே எல்லாம் ஓடி போயிடும். ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக பால் கறக்கிறது எல்லாத்தையும் காமிச்சா உங்களுக்கும் போர் அடிச்சிடும், எனக்கும் போர் அடிச்சிடும். அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். இப்போ வந்து கருப்பு வந்து வேக வேகமாக பால் கறந்தாச்சு. வெள்ளை கலர் வாளி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தெரியல, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்.
தெரியவே இல்லை.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் லிட்டர் பிடிக்கிற மாதிரி வாளி. இப்போ வந்து பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சிட்டு அசை போட்டுட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் சாப்பிட்டது மதியம் சாப்பிட்டது எல்லாத்தையும் எடுத்து அசை போட்டுட்ருக்காங்க. இன்னும் நம்மளோட ரசிகா மாடு மட்டும் பேலன்ஸ் இருக்குது. அப்பா வந்து நம்ம லக்ஷ்மி பால் கறந்துருவார். இப்போ ரசிகாவும் வந்து பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் சேம் ப்ரொசீஜர் தான். மடியை கழுவணும், எண்ணெய் வைக்கணும், பால் கறக்கணும், இதே தான் ரிப்பீட்டு. இப்போ வந்து கொஞ்சம் இருட்டாகிற மாதிரி ஆயிடுச்சு, அதான் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும்.
இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுக்கிறதுனாலே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எத்தனை மாடு பால் கறந்துருக்கோம்னா நாலாவது மாடு வந்து பால் கறந்துட்டுருக்கேன். காலையில் வந்து அப்பாவே கறந்துக்குவார். காலையில் கறக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போலாம் மழை வருது, இல்லைன்னா பனி பெய்யுது, குளிருது வேறு. காலையில் ரொம்பவே ரிஸ்க்கு காலையில் பால் கறக்கிறது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, செஞ்சு தானே ஆகணும். அப்புறம் பால் வண்டி வந்து இன்றைக்கி சீக்கிரமாகவே வந்துருச்சு. என் தம்பி வந்து ஒரு கா கோழியோட காலில் வந்து நூல் மாட்டிருந்துச்சு இல்லையா, அது வந்து எடுத்து விட்டுட்ருக்கான். எடுக்கலைன்னா காலே கட்டாயிடும். பாவம் கஷ்டப்பட்டு நடந்துட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஆடும் வந்து விரைவில் குட்டி போட போகுது. எப்போன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், போட்டது நான் வந்து வீடியோ போட்டுறேன். இப்போ வந்து பால்லாம் கறந்து முடிச்சிட்டேன். அந்த அண்ணாவே வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேர் தூக்குனா தான் கேன் வந்து தூக்க முடியுது. அதனால் கேன் வந்து மாற்றிட்டோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு பால் கறக்கிறதுக்கு. வீட்டுக்கு வந்து பால் எடுத்துகிட்டு இப்போ நம்ம போய் கேனில் வந்து போய் பால் ஊற்றிடலாம். வீட்டுக்கே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சாம்பிளுக்கு கொஞ்சமாக பால் எடுத்து அதில் தான் வந்து ரேட் போடுவாங்க. எவ்வளோ ஃபேட்டு, எவ்வளோ இது இருக்குது, வாட்டர் கண்டென்ட்டு அதெல்லாம் பார்த்துட்டு ரேட் போட்டுருவாங்க. இப்போ வந்து வெயிட் மிஷினில் வச்சு எவ்வளோ பால் வந்து இருக்குது, எத்தனை லிட்டர் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் வந்து இருட்டாகிற மாதிரி இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் எத்தனை லிட்டர்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இருங்க நான் பார்த்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பால் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்க கேனில் ஊற்றிட்டு நம்ம கேனை கொடுத்துட்டு போயிடுவாங்க. பாலும் எத்தனை லிட்டர் இருக்குது நம்மக்கிட்ட ஒரு தடவை சொல்லிவிட்டு நோட் பண்ணிக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் ஃபோனில் மெசேஜில் வந்து பில் வந்துடும். இன்றைக்கி நைட்டே வந்துடும், இன்றைக்கி ஈவினிங்கானது. இப்போ வந்து பால் கறக்கிற வேலை வேலை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
இருபத்தோரு லிட்டர் வந்து இருந்துச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye, take care.